ஒன்று is to ரெண்டு எனும் ஆரங்கள் கொண்ட இரு வேறுபட்ட சிறிய வட்ட வடிவ தாமிர சுருள்கள் வழியே ரெண்டு ஆம்பியர் மின்னோட்டம் பாய்ந்து செல்கிறது எனில் அவற்றுக்கிடையான காந்த திருப்பங்களின் விகிதம். ஆரம் கொடுத்துருக்கான், மின்னோட்டம் ஐ கொடுத்துருக்கான். ஐ வந்து ரெண்டு ஆம்பியர். ஆரங்கள் வந்து R one is to R டூன்னு பார்த்தோன்னா அது ஒன்று is to ரெண்டு. இதை நம்ம R one by R two வடிவத்தில் எழுதுனோன்னா உங்களுக்கு ஒன்று பை ரெண்டு. எம் ஈக்குவல் டு ஐஏ மின்னோட்டம் இன்ட்டு குறுக்குவெட்டு பரப்பு இருக்கும்பொழுது உங்களுக்கு I equal to pi r, I into pi r square. ஏன்னா வட்ட வடிவத்துக்கு வந்து உங்களுக்கு பரப்பு வந்து பை ஆர் ஸ்கொயர். அப்போ மின்னோட்டம் சமம். அப்புறம் என்ன உங்களுக்கு எம் ஒன்னுங்கிறது வந்து I into pi r one ஸ்கொயரும், எம் டூக்கு வந்து I into pi r square வரும். ரெண்டாவது விகிதம்னு பார்க்கும்போது M one by M two எடுக்கிறோம். இந்த ஐ ஐ அடிபட்டு போயிடும், பை பை அடிபட்டு போயிடும். R one square R two square தான் இருக்கும். R one square R two square நம்ம R one by R two whole square எழுதலாம். ஆர் ஒன் பை ஆர் டூ தான் நமக்கு ஒன்று பை ரெண்டுன்னு தெரியும். இப்போ ஒன்று பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர். இப்போ ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ரெண்டு ஸ்கொயர் நாலு, இப்போ ஒன்று பை நாலு. இது எப்படி எழுதலாம்? ஒன்று is to நாலு எழுதலாம். அப்போ ஆப்ஷன் ஒன்று, ஒன்று is to நாலு என்பது தான் சரியான விடை. நன்றி.